சிவகங்கை மண்டலம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி செயல்பாட்டு செய்திகள். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 31-5-2024 அன்று சிவகங்கை மண்டல செயலாளர் ஐயா கரு சாயல்ராம் அவர்கள் வழிகாட்டுதலின்படி சிவகங்கை மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை இணைச் செயலாளர் கு. கண்ணாயிரம் அவர்கள் முன்னெடுப்பில் நகராட்சியாக தொடர்ந்து செயல்படவே தகுதி இல்லாத மாநகராட்சியாக மாற்றத் துடிக்கும் அரசியல்வாதிகளின் பிடியில் உள்ள காரைக்குடி நகராட்சியில் பொது கழிப்பறைகளை கட்டிடவும் புதிய பேருந்து நிலைய கழிப்பறையை நன்முறையில் பராமரிக்கவும் செயல்படாமல் இருக்கும் 15க்கு மேலான பூங்காக்களை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தி நகராட்சி ஆணையரிடம் ராவணன் சுரேஷ் மாநில கொள்கை பரப்பு செயலாளர், தை ஜேம்ஸ் காரைக்குடி தொகுதி செயலாளர், ரவி காரைக்குடி வடக்கு நகர தலைவர், ராஜா முகமது காரைக்குடி வடக்கு நகர துணைத் தலைவர், சரவணன் தெற்கு நகர துணைத் தலைவர், அழகு ராமலிங்கம் காரைக்குடி தெற்கு நகர இணைச் செயலாளர், செல்வ அரசு சாக்கோட்டை தெற்கு ஒன்றிய தலைவர், சந்தன பாண்டியன் சாக்கோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர், மணிமாறன் சாக்கோட்டை தெற்கு ஒன்றிய இணைச் செயலாளர் ஆகிய தொகுதி நகர ஒன்றிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சென்று மனு அளித்தனர். செய்தி வெளியீட்டிற்காக சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகம், வீர பேரரசி வேலு நாச்சியார் குடில், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தலைமை அலுவலகம். நன்றி. செய்திகளுக்காக ஆ. வசந்தகுமார், நாம் தமிழர் கட்சி செய்திகள் வலையொலி.
தமிழண்டா அப்படின்னு இருக்கணும். நிலத்தை இழந்தீர்கள் என்றால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தீர்கள் என்றால் இனத்தை இழப்பீர்கள். ஆகையினாலே என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலிங்கிறார் தலைவர். நம் நிலத்தையும் இனத்தையும் பாதுகாக்க தூக்கியது துவக்கு. நீ இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் இனத்தையும் பாதுகாக்க தூக்க வேண்டியது மதிப்புமிக்க வாக்கு. ஆண்ட பரம்பரை அடிமையாவதா? வீர தமிழினம் வீழ்ந்து போவதா? மான தமிழினம் மண்டியிடுவதா? தமிழண்டா.